ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, இன்று ஐப்பசி வெள்ளியில் அருள்வாக்கு கூற திருச்செந்தூர் முருகன் உன்னிடத்தில் வந்திருக்கிறேன். இந்த நேரத்தில் திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா என்று பதிவிட்டு முழுவதுமாக கேள். உனக்கு ஒரு இனிப்பான செய்தி காத்து கொண்டிருக்கிறது. கவலைப்படக்கூடாது. ஒரு சில விஷயங்களால் பாதிப்படைந்திருக்கிறாய். உன் மனதை நோகடித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நோகடித்த நேரத்தில் என்னுடைய பாதத்தை தொட்டு என்னிடத்தில் அனைத்தையும் கொட்டிவிட்டாய். பின்னென்ன, முருகனிடத்தில் கொட்டிவிட்ட உனக்கு எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. உன் வாழ்க்கையில் வரும் எதுவுமே நிரந்தரம் இல்லையே. உன் மன நிம்மதிதானே உனக்கு முக்கியம். இந்த நேரத்தில் அந்த மன நிம்மதியை நான் தருகிறேன். யாரை நம்பியும் நீ இங்கே வரவில்லை. உனக்கு உணவு வேணுமா, உடை வேண்டுமா, வாழ்வு வேண்டுமா, அன்பு வேண்டுமா, அனைத்தையும் நான் தருகிறேன். அடுத்தவர்களின் வார்த்தையை கேட்டு நொந்து போகாதே. பட்டுன்னு பேசுபவர்கள், மனதை காயப்படுத்தி பேசுபவர்கள், நோகடிக்குமாறு பேசுபவர்கள் எல்லாம் வஞ்சகர்கள் தான். அவர்களையோ பேசியதையோ சிறிதும் பொருட்படுத்தாதே. அவ்வளவுதான் அவர்கள் புத்தி என்று விலகிவிடு. எல்லாம் மாறும், நல்லது நடக்கும் உனக்கு. சிலது உனக்கு சந்தோஷமான சூழலாகவும், சில பாடங்களை சொல்லிக் கொடுக்கும் பொருட்டு கஷ்டமான சூழலும் இருக்கும். சில வழிகளையும் காயங்களையும் கூட தரலாம். இந்த வாழ்க்கை இப்படித்தான். எப்படியும் வாழ்ந்து விடலாம், எப்படியாவது வாழ்ந்து விடலாம் என்று நினைத்து வாழ்பவர்களுக்கு சாதாரணமாக வாழ்ந்துவிட்டு போய்விடலாம். ஆனால் இப்படித்தான் வாழ வேண்டும், இவ்வாறு தான் வாழ வேண்டும் என்று ஒரு லட்சியத்தை வைத்துக்கொண்டு வாழ்ந்தால் சிறிது கரடு முரடான பாதையை கடந்து தான் ஆக வேண்டும். இந்த வாழ்க்கையை வெற்றியோடு கூடிய வாழ்க்கையாக நிச்சயமாக வாழ்ந்து விடுவாய். அருள் தருகிறேன் உனக்கு. அமோகமாக இருக்கும் உன் வாழ்க்கை. திருச்செந்தூர் முருகன் வாக்கு சத்திய வாக்கு, எப்போதும் பொய்யாகாது. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா என்று பதிவிடு. உன் வாழ்க்கையில் அத்தனை நன்மைகளும் கிடைக்கும். உறங்கி கிடந்தால் சிலந்தி வலையும் உன்னை சிறைப்பிடிக்கும். உறவுகளை புரிந்து கொள்ளாத சிலரிடம் எவ்வளவு அன்பை காட்டினாலும் அது குப்பைக்கு சமம்தான். அனைவரையும் நம்பு, ஆனால் அனைத்து சூழல்களிலும் நீ நம்பக்கூடாது. சொல்வதை கேட்டுக்கோ. நான் சொல்வதை நிச்சயமாக கேட்கணும். இன்று நான் உனக்கானதை கொடுக்கத்தான் வந்துள்ளேன். நீ எல்லோரிடத்திலும் அன்பிற்காக இயங்குகிறாய், பாசத்திற்காக இயங்குகிறாய்.
அப்படி இல்லாமல் அதற்கு ஏங்காமல் உன்னை தேடி வருவோர் உன் மதிப்பு புரிந்தவர் மீது மிகவும் அன்பு செலுத்து. இன்று அன்பாக இருக்கிறவர்கள் நாளைக்கும் அன்பாக இருப்பார்கள் என்று எதிர்பார்க்காதே. பலதரப்பட்ட மனிதர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். உன்னை துரத்த நினைக்கும் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் தூள் தூளாக நொறுங்கி போகும். அழுகை என்ற ஒன்றுக்கு பின்னால் தான் மன நிம்மதியோடு மனதிற்கு உணர்ந்து தெரிய முடியும். அதனால் சந்தோஷத்திற்கு பின்னால் திருப்தி என்ற உணர்வு தோன்றுவது போல மிக கடினமாகத்தான் இருக்கும். கலங்காதே, நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயம் பெறுவாய். உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். நீ வாழும் வரை உன்னை யாரும் வெறுக்கக்கூடாது. அந்த அளவு வாழ்ந்து காட்டு. அதே போல் நீ வாழ்ந்து மடிந்த பின் உன்னை யாரும் மறந்து விடக்கூடாது. வாழ்க்கையில் இதை நீ கடைபிடித்தால் உன் வாழ்க்கையை முருகன் சிறக்கச் செய்வேன். இனி நடப்பதை மட்டும் பார். நீ இப்போது பார்க்கும் இந்த வெளிச்சம் உனக்கு வரப்போகும் ஒளியின் அடையாளம். பொறுமையாக இரு. நீ எதிர்பார்த்ததை விட பன்மடங்கு நல்லதை உனக்கு நான் தரப்போகிறேன். கவலையே படாதே. உன் மனம் கருணையால் நிரம்பியது. சுற்றி எல்லோரும் உயர்ந்து கொண்டிருக்க நான் மட்டும் ஏன் இப்படியே இருக்கிறேன் என்று புலம்பாதே. அதற்கான காலம் அருகில் வந்துவிட்டது. நம்பிக்கை இழக்காமல் முன்னேறிக்கொண்டே இரு. நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா என்று பதிவிடு. உன்னை திசை மாற விட மாட்டேன். நீ என் உயிராக இருக்கிறாய், எப்போதும் என் பிள்ளையாக இருப்பாய். உன் வாழ்க்கையில் முன்னேற நிச்சயம் வழிகாட்டுவேன். அதில் நீ நிச்சயமாக பயணிக்கப் போகிறாய், வெற்றியும் அடையப் போகிறாய். யாரை நீ நேசிக்கிறாயோ, யாருக்கு நீ உதவுகிறாயோ அவர்களை உன்னிடம் இருந்து பிரிப்பதுதான் கர்மா. யாரை நம்பினாலும் யாரை நம்பாவிட்டாலும் உன் முருகனை மட்டும் நம்பியும் நம்பாமலும் இருக்காதே. உன்னை வழி நடத்துவதற்காகத்தான் இந்த முருகன் நான் இருக்கிறேன். யாரிடமும் உதவி கேட்டு மட்டும் நின்று விடாதே, பின் அங்கேயே நின்று விடுவாய். வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்தால் அதை சமாளிக்க கற்றுக்கொள். பிரச்சனைகளை பார்த்து பயந்து கொண்டு உட்கார்ந்து விடாதே. உனக்கு எந்த அளவு சமாளிக்கும் திறன் உள்ளது என்பதை சோதிக்கத்தான் பிரச்சனைகளே வருகிறது. அதனை சமாளிக்க தெரிந்துவிட்டால், அதனை சமாளிக்க தெரிந்து கற்றுக்கொண்டு சமாளித்து விட்டால் உன் முருகன் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு சென்று விடுவேன். வாழ்க்கையில் நீ கற்றுக்கொண்டிருக்கிறாய்.
நிறைய கற்றுக்கொண்டிருக்கிறாய். அந்த நேரத்தில் எதற்காக இந்த கோபம், எதிர்பார்ப்பு, தேவையில்லாத ஆசைகள், எதிர்மறை சிந்தனைகள்? ஏன் உன்னை நீயே இப்படி குழப்பிக் கொள்கிறாய்? தெளிவாக சிந்தனையோடு செய். அமைதியாக அமர்ந்து என்னுடன் பேசு, தியானம் செய். தியானத்தின் போது திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லு. திருச்செந்தூர் முருகனே போற்றி போற்றி என்று சொல்லு. செந்தில் ஆண்டவரே சரணம் சரணம் என்று சொல்லு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். தைரியமாக இரு. நிறைய விஷயத்தில் கலங்கிக் கொண்டிருக்கிறாய். ஒரு சில விஷயத்தில் தூக்கி விடுவதற்கு நான் இருக்கிறேன். சொத்து இல்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். அதை நீயே உருவாக்கப் போகிறாயே. அதற்குத்தான் இத்தனை நாட்கள் சோதனை கண்டாய். இனி உனக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது. கவலையே படாதே. நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளை நான் கண் திறந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நிச்சயம் உன் வேதனைகளுக்கு முடிவை தருவேன். பயப்படாதே. உன் பிரார்த்தனைகள் என் செவிகளை எட்டிவிட்டது. நீ விரைவில் அனைத்து வளங்களையும் பெற்று சிறந்து வாழப்போகிறாய். இது உன் முருகனின் ஆசீர்வாதம். வாழ்க்கையில் நீ மனம் அமைதியோடு இருக்கணும்னா உன்னை அதிகமாக உயர்த்தி பேசும் நபர்களிடம் கொஞ்சம் தள்ளி இரு. அவர்கள் உன்னை எப்போது வேண்டுமானாலும் கீழே தள்ளிவிட்டு விடுவார்கள். நீ யதார்த்தமாக, அப்பாவியாக, ஏமாளியாக இருந்ததால் வாழ்க்கையில் சிலர் உன்னை பயன்படுத்தி இருக்கலாம். பயப்படாதே. என் அருள், முருகனின் அருள் உன் அப்பாவித்தனத்தையே காவலனாக நிறுத்திவிட்டது. ஓம் முருகா போற்றி போற்றி.